மௌபிம பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடிக்கிறது. ஏப்ரல் 15 වෙනිදා සිට වාහන ලියාපදිංචියේදී ටින් එක අනිවාර්යයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். ஏப்ரல் 15 முதல் வாகனங்களை பதிவு செய்யும் போது நீங்கள் இந்த வரி செலுத்துவதற்கான டின் இலக்கம் கட்டாயமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய மௌபிம பத்திரிகை அதற்கு பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்தி இடம்பிடிக்கிறது. மோட்டார் வாகன சேவை பெற டின் இலக்கம் அவசியம், ஏப்ரல் 15 முதல் கட்டாயமாகிறது என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். மோட்டார் வாகனங்கள் தொடர்பாக வழங்கப்படும் அனைத்து சேவைகளுக்கும் டின் இலக்கம் கட்டாயமாக்கப்பட்டிருப்பதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி முதல் இந்த டின் இலக்கத்தை நீங்கள் கட்டாயமாக வழங்க வேண்டும் என்று மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் நிசாந்த் அனுருத்த வீரசிங்க தெரிவித்திருக்கின்றார். வாகனங்களை பதிவு செய்தல் மற்றும் பரிமாற்ற நடவடிக்கைகளின் போது டின் இலக்கமானது முச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள், உழவு இயந்திரம், சிறிய ரக உழவு இயந்திரம், டிராக்டர், ட்ரெய்லர் தவிர்ந்த ஏனைய அனைத்து வாகனங்களுக்கும் இந்த இலக்கம் கட்டாயப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. முச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள், உழவு இயந்திரம், சிறிய ரக உழவு இயந்திரம், அதாவது லேண்ட் மாஸ்டர், டிராக்டர், ட்ரெய்லர் என்று சொல்லப்படுகின்ற வாகனங்கள் தவிர்ந்த ஏனைய வாகனங்கள் கட்டாயமாக பதிவு செய்யப்படுகின்ற போது இந்த டின் இலக்கத்தை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த நாங்கள் பெயர் குறிப்பிட்ட வாகனங்கள் தொடர்பாக ஒரு கால அவகாசம் வழங்கப்பட்டிருப்பதாக மோட்டார் வாகன திணைக்களம், போக்குவரத்து திணைக்களம் அறிவித்திருக்கிறது.